ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
கடலை பொரியவரை தோடி ராகம் ஆதிதாளம்.
கடலை பொறியவரை பல கனி கழை முக கடின குட உதர விபரீத.
கடலை பொறி அவரை பல கனி கழை நுகர் கடின குட உதர விபரீத.
கடலை பொறியவரை பல கனி கழை நுக கடின குட உதர விபரீத.
கடலை பொறி அவரை பல கனி கழை நுகர் கடின குட உதர விபரீத.
கரடதடமுமத நளின சிறுநயன கருணி முகவரது துணைவோனே.
கரடதடமுமத நளின திருநயன கருணி முகவரது
துணைவோனே. நயன கருணி முகவரது துணைவோனே. நயன கருணி முகவரது துணைவோனே. பரவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலம்பரு மரகதமயில் வீரா.
பரவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலம்பரு மரகதமயில் வீரா.
வடவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலமரு மரகதமயில் வீரா.
வடவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலமரு மரகதமயில் வீரா.
மகபதி தருசுதை குடமினொடிருவர் மருகு சரசவித மணவாளா.
மகபதி தருசுதை குடமினொடிருவர் மருகு சரசவித மணவாளா.
மருகு சரசவித மணவாளா.
மருகு
சரசவித மணவாளா. ஆடல் அசுரர்கள் குல முழுதும் அடிய உயர் அமர சிறையை விட
எழில். அடல் அசுரர்கள் குலம் முழுதும் அடிய உயர் அமர சிறையை விட எழில்.
ஆடல் அசுரர்கள் குல முழுதும் அடிய உயர் அமர சிறையை விட எழில்.
அடல் அசுரர்கள் குலம் முழுதும் அடிய உயர் அமர சிறையை விட எழில்.
அருண கிரண ஒளி ஒளிரும் அயிலை விடும் அரகர சரவண பவலோலா.
அருண கிரண ஒளி ஒளிரும் மயிலை விடும் அரகர சரவண பவலோ அயிலை விடும்
அரகர சரவண பவலோலா.
அரகர சரவண
பவலோலா. படல உடுப்பதியை இதழி அணி ஜடில பசுபதி வரநதி அழகான.
படல உடுபதியை இதழி அணி ஜடில பசுபதி வரநதி அழகான.
படல உடுப்பதியை இதழி அணி ஜடில பசுபதி வரநதி அழகான.
படல உடுபதியை இதழி அணி ஜடில பசுபதி வரநதி அழகான.
பழனி மலை அருசை மழலை மொழி மதலை பழனி மலையில் வரு பெருமாளே.
பழனி மலை அருசை மழலை மொழி மதலை பழனி மலையில் வரு பெருமாளே.
பழனி மலையில் வரு பெருமாளே.
பழனி மலையில் வரு பெருமாளே.
அரகர சரவண பவலோலா.
அரகர சரவண பவலோலா.
திருநயன கரிணி முகவரது துணைவோனே.
நயன கருணி முகவரது துணைவோனே.
அரகர சரவண பவலோலா.
அரகர சரவண பவலோலா.
ஒரு நொடியில் பலம் வரு மரகத மயில் வீரா.
வலம் வரு மரகத மயில் வீரா.
அரகர சரவண பவலோலா.
அரகர சரவண பவலோலா.
மருவு சரசவித மணவாளா.
மருவு சரசவித மணவாளா.
அருண கிரண ஒளி ஒளிரும் மயிலை விடும் அரகர சரவண
பவலோலா.
அருண கிரண
ஒளி ஒளிரும் மயிலை விடும் அரகர சரவண பவலோலா.
பழனி மலை அருசை மழலை மொழி மதலை பழனி மலையில் வரு பெருமாள்.
அழகான பழனி மலை அருசை
மழலை மொழி மதலை பழனி மலையில்
வரு பெருமாளே. பழனி
மலையில் வரு பெருமாளே.
பெருமாளே.
கடலை பொறி அவரை பழனி THIRUPUGAZH. கடலை பொறி அவரை பலகனி கழை நுகர் கடின குட உதர. கடலை பொறி அவரை பலவகைப் பழங்கள் கரும்பு இவைகளை உண்ணும் வலிய வளைவு உள்ள தொப்பையையும் விபரீத கரட தடமும் மத நளின சிறுநயன கரிணி முகவரது துணைவோனே. அதிசயமான மதம்பாய் சுவடு உள்ள இடம் கொண்ட மும்மதத்தையும் தாமரை இதழ் போன்ற சிறிய கண்களையும் யானை முகத்தையும் கொண்ட கணபதியின் சகோதரனே, வடவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலம் வரு மரகத மயில் வீரா. வடமலையாம் மேருவின் சிகரங்கள் அதிரும்படி ஒரு நொடிப்பொழுதிலே உலகை வலம் வந்த மரகத பச்சை மயில் வீரனே, மகபதி தருசுதை குரமினோடு இருவரும் மருவு சரசவித மணவாள. வேள்விக்கு தலைவனான இந்திரன் தந்த மகளாம் தேவசேனை குரமின்னாளாம் வள்ளி என்னும் இருவருடன் பொருந்திய மணவாளனே, அடல் அசுரர்கள் குலம் முழுதுமடிய உயர் அமரர் சிறையை விட வலிமை கொண்ட அல்லது போர் செய்த அசுரர்களுடைய குலம் முழுவதும் மடியவும் சிறந்த தேவருடைய சிறை நீங்கவும் எழில் மீறும் அருண கிரண ஒளி ஒளிரும் அயிலை விடு அரகரா சரவண பவலோலா. அழகு வாய்ந்த சிவந்த கதிரொளி வீசும் வேலாயுதத்தை செலுத்திய சிவ சரவணபவனே, திருவிளையாடல்களை புரிபவனே, படல உடுபதியை இதழி அணிஜடில பசுபதி வர நதி கூட்டமான நட்சத்திரங்களுக்கு நாயகனான சந்திரனையும் கொன்றை மலரையும் அணிந்த சடையை உடைய சிவனும் கங்கையும் அழகான பழ நிமலை அருள் செய் மழலை மொழி அழகிய பழைய நிர்மலியாம் பார்வதியும் தந்தருளிய பெற்ற மழலை மொழியை உடைய மதலை குழந்தையே, பழனி மலையில் வரு பெருமாளே, பழனி மலையிலே எழுந்தருளியிருக்கும் பெருமாளே. இந்த பாடல் ஒரு தோத்திர பாடலாகும். இதிலே வேண்டுதல் எதுவும் கிடையாது. இது எல்லா விழாக்களிலும் பாடப்படலாம்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.